கல்பனா, கல்பனா, கல்பனா. இவ எங்க போனாள்? என்னங்க கல்பனாவை காணவில்லை.
இங்கதான் இருப்பாள், தேடிப்பாரு.
இல்லங்க, நான் எல்லா இடத்திலும் தேடி பார்த்து விட்டேன். கோலேன் போனவள் இன்னும் வரவில்லை.
அவள் தேவி வீட்டுக்கு போயிருப்பாளோ?
தேவி, கல்பனா இங்கு வந்தாளா?
இல்ல ஆண்டி, அவள் கோலேஜ் முடித்து வீட்டுக்கு போயிட்டாளே.
இல்லம்மா, அவள் இன்னும் வீட்டுக்கு வரவில்லை.
என்ன சொல்றீங்க ஆண்டி, அவள் எங்கு போயிருப்பா?
அதான் எனக்கும் தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆண்டி, நீங்க போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் போடுங்க.
ஓகேமா. ஐயா, என் மகள் கல்பனா வேலைக்கு சென்றவள் இன்னும் வீடு திரும்பவில்லை.
நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
சரி ஐயா.
நீங்கள் பயப்படாமல் வீட்டுக்கு போகலாம். நாங்கள் கூப்பிடும் போது விசாரணைக்கு வர வேண்டும்.
சரி.
சரண், நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. கல்பனா என்ற பெண்ணை காணவில்லை. ஓகே சார், நாங்க இப்போ என்ன பண்ண வேண்டும்? அந்த பெண்ணோட செல்போன் சிக்னலை ட்ராக் பண்ணுங்க. ட்ராக் பண்ணி எங்க இருக்கான்னு கண்டுபிடிங்க. Okay sir. உன்னோடு நம்ம டீமை கூட்டிட்டு போ. டேவிட், நமக்கு ஒரு அசைன்மெண்ட் வந்திருக்கு. என்ன சரண், என்ன அசைன்மெண்ட் அது? கல்பனா என்ற பெண்ணை காணவில்லை. நீ அந்த பெண்ணின் மொபைல் சிக்னல் ட்ராக் பண்ணு. ஓகே, உடனே போகலாம். கிளிக். சரண், அந்த பெண்ணின் மொபைல் சிக்னல் ராயல் மார்க்கெட்டை காட்டது. அந்த இடத்தில்தான் அவள் வேலை செய்யும் ஆபீஸ் இருக்கிறது. ஆனால் சரண், அந்த இடத்தில் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருக்கிறது. அந்த பெண் அப்போது கடத்தப்பட்டு இருக்க வேண்டும். நாம் அங்கு சென்றால் ஏதாவது துப்பு கிடைக்கலாம். வா செல்லலாம்.
கிஷோர், அந்த பெண்ணை எதற்கு கடத்தினாய்? போலீஸ் உன்னை தேடுறாங்க தெரியுமா? எதற்கு பயப்படுகிறாய்? போலீஸ் நம்ம கிட்ட நெருங்க முடியாது.
எனக்கு பணம் தேவை, அதற்காக கடத்தினேன். கோபப்படாதுங்க டேவிட், போலீஸ் நம்மகிட்ட நெருங்க முடியாது.
சரி, அவளை நீ இப்பம் எங்க வைத்து இருக்கிறாய்?
நம்ம இடத்துல தான்.
சரண், இதுதான் அந்த பொண்ணு வேலை பார்க்கும் ஆபீஸ். அந்த பெண்ணின் மொபைல் சிக்னல் இங்கதான் காட்டுது. சரி இருக்கட்டும், அவள் இங்கிருந்து எங்க போயிருக்க வேண்டும்? வா, நம்ம யாரிடமாவது விசாரிக்கலாம். சரண், நீ இந்த இடத்தில் இரவு தங்கியிரு. ஏதாவது தகவல் கிடைக்குதா என்று பாரு. ஓகே.
என்னங்க, நம்ம பெண்ணை யாரோ கடத்திட்டாங்களாம்.
இரவு 9 மணி ஆகுது. இங்க எவரையும் காணோம். ஒரு பொண்ணு வருகிறாள். அவளிடம் கேட்போம். உன் பெயர் என்ன?
என் பெயர் அபர்ணா.
நீ எங்கிருந்து வருகிறாய்?
என் வீட்டுக்கு சென்று கொண்டு இருக்கிறேன்.
ஒரு பெண்ணை காணவில்லை. நீ ஏதாவது அறிவாயா?
நான் இந்த ஆபீஸ் தான் வேலை பார்க்கிறேன். என் வேலை முடித்து வரும்போது யாரோ ஒரு பெண்ணை தூக்கி சென்றனர். ஆனால் அது அந்த பெண்ணா தெரியாது.
அந்த வண்டி நம்பர் என்ன?
நம்பர் 45834.
சரி, நீ போகலாம்.
சரி.
என்னை விட்டு விடு. எதற்காக பிடித்து வைத்து இருக்கிறாய்?
நீ இங்கிருந்து தப்ப முடியாது. பணம் வேண்டும். உங்க அப்பா பெரிய பிசினஸ்மேன்.
எங்க அப்பாவிடம் பணம் கிடையாது. போலீஸ் உன்கிட்ட நெருங்கிட்டாங்க.
போலீஸ் என்கிட்ட நெருங்க முடியாது. இல்லை என்றால் உன்னை விடமாட்டேன். நீ தப்பிக்க முயற்சி பண்ணாத.
சரண், அந்த ஒர்க் என்ன ஆச்சி? சார், நாங்க அவன நெருங்கிட்டோம். இன்னும் 2 நாள் டைம் கொடுங்க, அவனை புடிச்சிருவோம். இதுதான் 2 நாள்களாய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒண்ணும் முடியல. சரண் மேலிடத்தில் இருந்து எனக்கு பிரஷர் கொடுக்கறாங்க தெரியுமா? இன்னும் ஒரு நாள் தான் உனக்கு டைம். அதுக்குள்ள குற்றவாளியை கண்டுபிடி. Okay sir.
சரண், அந்த பெண்ணோட மொபைல் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. என்ன சொல்லுங்க, இப்பம் அந்த பெண் எங்க இருக்கான்னு சொல்ல முடியுமா? நீங்க நிக்கிற பக்கத்து பில்டிங்க தான் காட்டுது. ஆனால் இங்கு பில்டிங் இல்லையே. சரியா பாருங்க சரண். நம்ம தேடிக்கிட்டு இருந்தவன் அங்க இருக்க வாய்ப்பிருக்கு. ஓகே. சரண், அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. நீங்க நிக்கிற பில்டிங் மேலதான் அவன் இருக்கான். Thanks David. இப்பம் அவனை பிடிக்கிறேன். இனி அவன் தப்ப முடியாது.
டேவிட், அவன் இங்கதான் இருக்கான். Sir sir sir. Okay, அவனை விட்டுறாதீங்க. அந்த பொண்ணு எங்கடா? அவளை எங்கு வச்சிருக்கா? சொல்லு.
சார் சார் அவள் இங்கதான் இருக்கிறாள். சார் என்னை விட்டுருங்க சார். எதுவா இருந்தாலும் அங்க வந்து சொல்லு. கிளம்பு. நீ பண்ணுன தப்புக்கு என்ன தண்டனை தெரியுமா? சார் என்னை மன்னித்து விடுங்கள், பணத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணிட்டேன். அதுக்கு அந்த பெண்ணை கடத்தும் போது தெரியவில்லையா? உன்னை தூக்கி 2 வருடம் சிறையில் போட்டாதான் புத்தி வரும். இனிமேல் இந்த தப்ப பண்ண மாட்டா. சரண், அந்த பெண்ணை அவர்கள் வீட்டில் விட்டுட்டு வா. Okay sir.
அம்மா, நான் வந்துட்டேன் அம்மா.
கல்பனா, வந்துட்டியா? எங்கம்மா போனா? நீ இல்லாமல் எங்களால் நிம்மதியா இருக்க முடியல.
அம்மா, நான் ஆபீஸ் முடித்து வீட்டுக்கு வரும் போது என்னை கடத்திட்டாங்க.
என்னம்மா நடந்தது?
அப்புறம் போலீஸ் தான் காப்பாத்துனாங்க.
அவன போலீஸ் பாத்துக்குவாங்க. நீ அப்பாவை பாரு.
வந்துட்டியாமா? நடந்தது எல்லாம் எனக்கு தெரிந்தது. அவன் பணம் கேட்டு என்னை மிரட்டினான். அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்பா, அவன் பெயர் கிரீஷ். பணத்துக்காக என்னை பிடித்து வைத்திருந்தான். நல்ல வேளையாக போலீஸ் அந்த இடத்துக்கு வந்தது.
நீ வழக்கம் போல் உன் ஆபீஸ் போ, கவலைப்படாத. அவளை பத்திரமா பாருங்கள். நான் வருகிறேன்.
சரி சார்.
மீண்டும் உதவி தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள், வருகிறேன்.
சரி சார்.